வணக்கம், இது தமிழோடு.
Party selects its next leader through a robust, nationwide, competitive process.
அது மட்டும் இல்லாமல் லிபரல் பார்ட்டியோட கட்சித் தலைவர் பதவியிலிருந்து ராஜினாமா பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறாரு. அடுத்த பிரதமர் தேர்ந்தெடுக்கிற வரைக்கும் தற்காலிகமாக நான் இருக்கிறேன்னு அவர் சொல்லியிருக்கிறாரு. வேறு சில காரணங்களும் இருக்குது. கனடாவில் பணவீக்கம் இப்போ ரொம்ப அதிகமாக இருக்குது. காஸ்ட் ஆஃப் லிவிங்கும் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு அந்த மக்கள் மத்தியில் லிபரல் கட்சி மேலே ரொம்ப நெகட்டிவ் தாட்ஸு கொண்டு வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் எதிர்கட்சியான கன்சர்வேட்டிவ் பார்ட்டி பார்த்தீங்கன்னா இப்போ மக்கள் மத்தியில் ரொம்ப பாசிட்டிவாக இருக்குது. அதுவும் ஒரு காரணம்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே இந்தியாவுக்கு எதிராக நின்று நேபாளத்துக்கும் மலேசியாவுக்கும் நேர்ந்த கதியை உலகமே அறிஞ்சது. அதை ஜஸ்டின் ட்ரூடோ கொஞ்சமாவது நினச்சி பார்த்துருக்கலாம். ஆனால் அதை செய்யலை. இந்த வருஷம் அக்டோபர் கடைசியில் கனடாவுக்கு பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடக்க போகுது. கனடாவில் இப்போ கன்சர்வேட்டிவ் பார்ட்டிக்கு மவுசு கூடியிருக்குன்னு சொல்லலாம். மீண்டும் நாளைக்கு ஒரு நல்ல விஷயங்களோட பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.